வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசமான புத்தகத்தை ஆழமா பார்க்க போறோம். ரமேஷ் பால்சேகர் அவரோட போதனைகளை சொல்ற No Importa.
ஆமா, அதான் அந்த யார் கவலைப்படுகிறார்கள் அப்படிங்கிற தலைப்பு.
அதேதான். இது தூய அத்வைதம் பத்தினது. ஆனா ரொம்ப நேரடியா, சில சமயம் சவால் விடுற மாதிரி கூட இருக்குன்னு சொல்லலாம்.
கரெக்ட். கொஞ்சம் போல்டா இருக்கும் அவரோட ஸ்டைல்.
ஆமா. நாம இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை எடுத்து அதோட மைய கருத்துக்களை உங்களுக்காக, அதாவது நீங்க கேட்கறவங்களுக்காக நல்லா விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் அலச போறோம். நோக்கம் என்னன்னா, பால்சேகரோட முக்கிய போதனைகள் என்ன, அது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தணும் புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
தயாரா? ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. பால்சேகரோட இந்த வழி தூய அத்வைதம் சொல்லப்படுது. ஏன்னா அதோட அசைக்க முடியாத மைய கருத்து ரொம்ப சிம்பிள். எல்லாம் பிரக்ஞையே. Consciousness is all there is.
ஓ, எல்லாம் பிரக்ஞை மட்டும்தான்.
ஆமா, ரெண்டாவது ஒண்ணுக்கே இடமில்ல. அதனாலதான் அ பிளஸ் துவைதம், இரண்டற்ற நிலை. படைப்பு வேற, அத பாக்குற பிரக்ஞை வேற இல்ல, எல்லாமே ஒண்ணுதான்.
அப்போ இந்த உலகம், நாம எல்லாம்
எல்லாமே அந்த ஒரே பிரக்ஞையோட வெளிப்பாடுதான். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த பாதை பக்தியோட தொடங்குது.
பக்தியோடவா? அத்வைதமும் பக்தியுமா?
ஆமா, இறைவா உமது சித்தம் நிறைவேறட்டும் அப்படிங்கிற முழு சரணாகதியோட ஆரம்பிச்சு கடைசியில ஞானம் அப்படிங்கிற தெளிவான புரிதல்ல போய் முடியுது. இது ஒரு கம்ப்ளீட் பார்வைன்னு சொல்லலாம்.
சரி சரி. அப்போ அந்த அடிப்படை எல்லாம் பிரக்ஞையேங்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்ப்போமா? இதுதானே ஃபவுண்டேஷன்.
ஆமா, இதுதான் பேஸ்.
புத்தர் சொன்னதா ஒரு வரி வரும் இல்லையா? நிகழ்வுகள் நடக்குது, செயல்கள் செய்யப்படுது, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு தனிப்பட்ட செய்பவர் யாரும் இல்லைன்னு.
ஆமா, ரொம்ப சரியான வரி அது. அதுதான் பால்சாகரோட மைய போதனையும் கூட.
இது கேட்கறதுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியா இல்லையா? அப்ப நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், நீங்க கேக்குறீங்க, இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, பேசுற ஆளும் இல்ல, கேக்குற ஆளும் இல்ல. இது பிரக்ஞையோட ஒரு செயல்பாடு, ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான். இந்த பிரக்ஞைய அவர் ரெண்டு நிலையில பார்க்கலான்னு சொல்றாரு. ஒன்னு அதோட மூல நிலை, அப்படியே அமைதியா அசைவில்லாம எல்லா சாத்தியத்தோடையும் இருக்கிற நிலை.
ஓகே.
அது சில சமயம் ஜாலியா யோயோன்னு கூட சொல்வாரு, ஓய்வுல இருக்கிற பிரக்ஞை. இன்னொன்னு இயக்க நிலை, வெளிப்பட்ட நிலை, அதை யோ சோய்னு சொல்வார்.
யோ சோய், நான் இருக்கிறேன், அப்படியா?
அதேதான். அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிலைதான் இந்த பிரபஞ்சமா இதுல இருக்கிற எல்லாமாவும் தெரியுது. ஆனா முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த ரெண்டும் தனித்தனி இல்ல.
ரெண்டும் ஒண்ணுதானா?
ஆமா, அந்த அசையாம இருக்கிற பிரக்ஞை தான் இயக்கத்துல இருக்கிற மாதிரி தோணுது.
நீங்க சொன்னீங்க இது ஒரு பிம்பம் மாதிரின்னு, அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. ஒரு கண்ணாடியில தெரியற பிம்பம் மாதிரி தான். கண்ணாடி நிஜம், ஆனா அதுல தெரியற உருவம் ஒரு தோற்றம் தானே.
ஆமா, தோற்றம்தான்.
ஆனா அந்த உருவம் தெரியணும்னா கண்ணாடி வேணும். அதே மாதிரி தான் இந்த உலகமோ நம்ம அனுபவங்களும் பிரக்ஞைங்கிற மூலத்துல வர பிம்பங்கள்.
பிரக்ஞை இருக்கிறதால இந்த தோற்றங்கள் இருக்கு.
சரி.
ஆனா ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த வார்த்தைகள், உதாரணங்கள் எல்லாமே உண்மைய சுட்டி காட்டுற விரல் தான். இதுவே உண்மை இல்ல. இத அனுபவமா உணரணும்.
புரியுது. இந்த உலகம் ஒரு பிரதிபலிப்பு, ஒரு கனவு. இந்த கருத்து நிறைய தத்துவங்கள்ல வருது. இங்குதான் பால்சேகர் விதி, டெஸ்டினி பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஒவ்வொரு உடல் மன அமைப்பு, அதாவது பாடி மைண்ட் ஆர்கனிசம், என்ன செய்யணும், எப்படி இருக்கணுங்கிறது இறைவன் இல்லனா மூலம், சோர்ஸ், அது கரு உருவாகிறப்பவே முடிவு பண்ணிடுச்சுன்னு சொல்றாரு.
பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமா? எல்லாமே ப்ரீடெஸ்டின்ட்.
ஆமா, எல்லாமே ஒரு பெரிய திட்டத்தோட பகுதி தான். இது பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்ற மாதிரி இல்ல, அர்ஜுனன் கிட்ட சொல்வாரே.
ஆமா ஆமா, போர் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, நீ வெறும் கருவிதான் சொல்றது.
அதேதான். நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின், நீ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான்.
இதோட சேர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றாரே, புரோகிராமிங்.
கரெக்ட், அதுவும் முக்கியம். இது நம்ம மரபணுக்கள், அப்புறம் நம்ம பிறந்ததுல இருந்து வளர்ற சூழல், இதனால வர பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், கண்டிஷனிங், இதெல்லாம் சேர்ந்தது.
ஓ, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள்.
ஆமா. நீங்க யாருக்கு பிறந்தீங்க, எந்த மாதிரி சமூகத்துல வளர்ந்தீங்க, என்ன படிச்சீங்க, என்ன அனுபவம் கிடைச்சது, இது எதுவுமே நம்ம கையில இல்ல. இது ஒரு கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர் ஏத்துன மாதிரி.
அப்போ நம்ம செயல் எல்லாமே அந்த புரோகிராமிங் படி தான் நடக்குதா?
அவர் அப்படிதான் சொல்றாரு. நம்ம ஒவ்வொரு நெனப்பு, சொல், செயல் எல்லாமே இந்த திட்டமிடலோட விளைவுதான். இதுல சுதந்திரமான தனிநபரோட செயல்னு ஒன்னும் இல்லைன்னு அடிச்சு சொல்றாரு.
ஆனா நமக்குள்ள இந்த நான் செய்யறேன், நான் யோசிக்கிறேன்னு ஒரு வலுவான உணர்வு இருக்கே. நம்ம எல்லாருக்குமே நான் தான் முடிவு பண்றேன், நான் தான் செஞ்சேன்னு தோணுதே.
ஆமா, அந்த கேள்வி வரும். அதுக்கு தான் பால்சேகர் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான, கிட்டத்தட்ட ஒரு மாயாஜாலம் மாதிரி ஒரு ஐடியா சொல்றாரு.
என்னது அது?
தெய்வீக ஹிப்னோசிஸ், டிவைன் ஹிப்னோசிஸ்.
ஹிப்னாசிஸா? தெய்வீக ஹிப்னாசிஸ்.
ஆமா. அந்த மூலம், அதாவது பிரக்ஞா, இந்த நான்கிற தனிப்பட்ட உணர்வை வேணும்னே உருவாக்குதுன்னு சொல்றாரு.
எதுக்கு? ஏன் அப்படி உருவாக்கணும்?
அப்போதான் இந்த வாழ்க்கை நாடகம், லீலைன்னு சொல்றாங்களே, அது நடக்கும். அன்பு, வெறுப்பு, நட்பு, உறவு, போட்டி, உதவி, இதெல்லாம் நடக்கணும்னா தனித்தனி ஆளுங்க இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வேணும் இல்லையா?
ஓ, நாடகத்துல நடிகர்கள் மாதிரி.
அதேதான். ஒரு நாடகம் நடக்கணும்னா ஆக்டர்ஸ் அவங்க அந்த கேரக்டர்னு நம்பணும். அது மாதிரி தான் இது. இந்த ஹிப்னோசிஸ் மூலமா தான் அந்த உடல் மன கருவி தன்னை ஒரு தனிப்பட்ட ஆளா, செய்யறவனா, அனுபவிக்கிறவனா நினைச்சுக்குது.
இந்த நான்கிற உணர்வு தான் அகந்தைன்னு சொல்றோமா? இது ஒரு மாயைனாலும் இந்த நாடகம் நடக்கிறது தேவைன்னு சொல்றாரு.
உண்மைதான். ஆனா கரண்ட் இல்லாம ஃபேன் ஓடாது பாருங்க.
அதே மாதிரி பிரக்ஞையோட சக்தி இல்லாம இந்த உடம்பு மனசு இயங்காது. செயல்கள் நடக்குது, ஆனா அதை செய்யறத அந்த உடல் மனக்கருவிதான். நான் நினைக்கிற அந்த மாயையான அகந்தை இல்ல.
இது புரிஞ்சா அடுத்த கேள்வி வருமே, அப்ப சுதந்திரமான செயல், ஃப்ரீவில், அது கிடையாதா?
ஆமா, இதுதான் நிறைய பேரை குழப்புற, ஏன் கோவப்பட வைக்கிற ஒரு விஷயம். நான் நினைச்சதை செய்ய எனக்கு உரிமை இல்லையான்னு கேட்பாங்க.
ஆமா, நியாயமான கேள்விதான்.
பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, நீங்க விரும்புறத செய்ய உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க என்ன விரும்புறீங்கங்கறதே உங்களோட திட்டமிடல பொறுத்ததுதான்.
என்னோட விருப்பம் கூட என்னோடது இல்லையா?
அவர் பார்வையில அதுவும் இறைவனோட சித்தத்தோட ஒரு பகுதி தான். நீங்க எதை விரும்புவீங்கிறது கூட முன்னாடியே முடிவு செய்யப்பட்டது தான் சொல்றாரு. இது ஜீரணிக்கு கொஞ்சம் கஷ்டமான கருத்து தான்.
ஆமா.
ஆனா இந்த கருத்தோட விளைவு என்னன்னு பாருங்க, அதுதான் இங்க முக்கியம். இந்த நான் செய்பவன் அல்ல அப்படிங்கிற புரிதல் நல்லா ஆழமா மனசுல பதிஞ்சிடுச்சுன்னா ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும்.
விடுதலை எதிலிருந்து?
குற்ற உணர்வு, பெருமை, வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரி உணர்ச்சிகளோட பிடியிலிருந்து. நீங்க நேத்து செஞ்ச ஒரு தப்புக்காக குற்ற உணர்ச்சி பட தேவையில்லை. ஏன்னா அதை செஞ்சது நீங்க இல்ல, அத அந்த சூழல், அந்த திட்டமிடல் படி நடந்த ஒரு நிகழ்வு.
ஓ.
அதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி கிடைச்சா அதுக்காக ரொம்ப பெருமைப்படவும் தேவையில்ல. எல்லாமே அந்த பிரக்ஞையோட செயல்பாடு தான். இது ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
சரி, இந்த உடல் மனம் இயங்குறதுல குறிப்பா மனம், அத பத்தி அவர் ரெண்டு வகையா சொல்றது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஒன்னு வந்து செயல்பாட்டு மனம், ஃபங்க்ஷனல் மைண்ட். இது டெய்லி லைஃப்க்கு தேவையான வேலையெல்லாம் செய்யுது. கார் ஓட்டுறது, சமைக்கிறது, ஆபீஸ் வேலை, பேசுறது, நடக்கிறது. இது பெரும்பாலும் மெக்கானிக்கலா அந்தந்த நேரத்துல நடக்கும். இங்க நான்கிற உணர்வு அதிகமா உள்ள வராது.
சரி, இன்னொன்னு?
இன்னொன்னு தான் சிந்திக்கும் மனம், திங்கிங் மைண்ட். இதத்தான் அகந்தேன்னு சொல்லலாம். இதுதான் பாஸ்ட் பத்தி வருத்தப்பட்டும் ஃபியூச்சர் பத்தி கவலைப்பட்டும் இருக்கிறது.
ஓ, இதுதான் பிரச்சனையா?
ஆமா, இதுதான் எல்லாத்தையும் நல்லது கெட்டது சரி தப்புன்னு ஜட்ஜ் பண்ணுது. நான் அப்படி செஞ்சிருக்கணும், அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது, நாளைக்கு என்ன ஆகுமோ, இந்த மாதிரி யோசனை ஓட்டம் எல்லாமே சிந்திக்கும் மனசோட வேலைதான். இதுதான் துன்பத்தோட மூல காரணம்னு பால்சேகர் சொல்றாரு.
அப்போ கோவம், பயம் இந்த மாதிரி உணர்ச்சிகள் வருதே, அது எப்படி?
உணர்ச்சிகள் உடம்பு மனசுல இயல்பா வரும். அது ஒரு தூண்டுதலுக்கு வர எதிர்வினை, ரியாக்ஷன் தான். ஒரு பாம்ப பார்த்தா பயம் வரலாம், ஒரு அநியாயத்தை பார்த்தா கோபம் வரலாம். இது நேச்சுரல்.
சரி.
ஆனா சிந்திக்கும் மனம் என்ன பண்ணுது, அது அந்த உணர்ச்சியோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்குது. எனக்கு கோபம் வருது, நான் பயப்படுறேன்னு அதை தன்னோடதா ஆக்கிக்குது. அந்த ஓனர்ஷிப் எடுக்கிறது தான் பிரச்சனை.
ஓ, ஞானிக்கு கூட கோவம் வருமா?
ஞானிக்க கூட உணர்ச்சிகள் வரலாம். ஆனா அவர் அதுல சிக்க மாட்டாரு. அத நானும் புடிச்சுக்க மாட்டாரு. அது வந்துட்டு போற ஒரு நிகழ்வா பாப்பாரு.
இது ஆன்மீக தேடலுக்கும் பொருந்துமா? நிறைய பேர் ஞானம், முக்தி, அமைதின்னு தேடுறாங்களே, பால்சேகர் பார்வையில யார் தேடுறா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பால்சேகர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, தேடல் நடக்குது, ஆனா தனிப்பட்ட தேடுபவர் யாரும் இல்ல. There is no seeker.
தேடுற ஆளே இல்லையா?
நான் ஞானம் அடையணும், நான் என் அகந்தைய அழிக்கணும்னு நினைக்கிறதே அகந்த தான். அகந்த வந்து ஞானத்தை ஒரு பொருள் மாதிரி, அடைய வேண்டிய ஒரு கோல் மாதிரி, தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அவார்டு மாதிரி பாக்குது.
ஆனா ஞானம்ங்கிறது அந்த அகந்தையோட முடிவு தானே? அகந்தை எப்படி அதோட அழிவையே தேட முடியும்? இது கொஞ்சம் முரணா தெரியுதே.
இதுதான் அந்த தெய்வீக நாடகத்தோட விசித்திரம். அகந்த தேடுறதா நினைச்சுக்கிறதும் கூட அந்த பிரக்ஞையோட ஒரு விளையாட்டு தான். இங்கதான் பால்சேகரோட புக்கோட டைட்டில் No Importa, அதாவது யார் கவலைப்படுறாங்க அல்லது கவலை இல்ல, அதோட அர்த்தம் ஆழமா வருது.
ஆமா, அந்த கதை.
அவர் சொல்ற ஒரு கதை இருக்கு. ஒரு சீடர் அவரோட குருவுக்கு மாசா மாசம் லெட்டர் போடுவாராம். குருவே, நான் இப்ப பிரபஞ்சத்தோட ஒன்னா இருக்கிறத உணர்றேன், எல்லாத்துலயும் கடவுளை பாக்குறேன், ஒண்ணுக்கும் பலதுக்கும் உள்ள ரகசியம் புரிஞ்சிடுச்சு அப்படின்னு அவரோட ஆன்மீக எக்ஸ்பீரியன்ஸ விலாவாரியா எழுதுவாராம். குரு அந்த லெட்டரை படிக்காமையே குப்பையில போட்டுருவாராம். பல மாசம் கழிச்சு சீடன் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. அதுல மூணே வார்த்தை, யார் கவலைப்படுகிறார்கள், No Importa. இத படிச்சதும் குருவோட முகத்துல சிரிப்பு வருதாம். இப்போ இவன் புரிஞ்சுகிட்டான்னு சொல்றாராம்.
ஆஹா, அப்போ அந்த முன்னேற்றம் ஞானம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கவலையே போற நிலைதான் முக்கியங்கிறாரா?
அதுதான் அல்டிமேட் புரிதல். அதுக்காக பால்சேகர் சொல்ற ஒரே சாதனா இல்ல பிராக்டிஸ் என்ன தெரியுமா?
என்னது அது?
நாம பாஸ்ட்ல செஞ்சதா நினைக்கிற செயல்களை செஞ்சு முடிச்ச பிறகு அமைதியா அனலைஸ் பண்றது.
அனலைஸ் பண்றதா? எப்படி?
இத உண்மையில நானா செஞ்சேன் அப்படின்னு நேர்மையா யோசிச்சு பார்த்தா அந்த செயல் நடக்கிறதுக்கு எத்தனையோ காரணம் இருந்திருக்கும். உங்க எண்ணங்கள், அது எங்கிருந்து வந்துச்சு, அப்போதைய சூழல், உங்க உடம்பு நிலை, மனநிலை, உங்களோட பேசிக் நேச்சர், ப்ரோக்ராமிங், இதெல்லாம் காரணம்னு புரியும்னு சொல்றாரு.
ஆமா.
இத திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கும்போது நான் செய்பவன்ங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து செயல்கள் அதன் பாட்டுக்கு நடக்குதுங்கிறத அனுபவமா புரியும்.
இது ரமண மகரிஷியோட நான் யார் விசாரணை மாதிரி இருக்கே.
ஆமா, அதோட ஒரு வேற வடிவம்னு சொல்லலாம். இங்க பால்சேகர் ரெண்டு விஷயத்துக்கு முக்கியமான வித்தியாசம் சொல்றாரு. சாட்சி பாவம், விட்னஸிங், இன்னொன்னு கவனித்தல், ஒப்சர்விங்.
என்ன வித்தியாசம்?
சாட்சி பாவம்னா எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, பற்று இல்லாம நடக்கிறத கவனிக்கிறது. நல்லது கெட்டது, சரி தப்புன்னு முத்திர குத்தாம. கவனித்தல்ல அகந்த உள்ள வந்துடுது. அது நான் இத பாக்குறேன், இது இப்படி இருக்கக்கூடாது, நான் கோவப்படாம இருந்திருக்கணும்னு தீர்ப்பு சொல்லும்.
ஓ, சாட்சி பாவத்துல அமைதி இருக்கு, கவனித்தல்ல போராட்டம் இருக்கு.
கரெக்ட். குருவோட ரோல் என்னன்னா, இந்த புரிதலுக்கு அவர் ஒரு கருவியா, ஒரு சேனலா இருக்காரு. ஞானம் குருட்டிட்ட இருந்து வராது, அது உள்ள இருந்து தான் வரணும்.
அப்போ ஞானத்துக்கான கடைசி ஸ்டெப்புங்கிறது ஞானத்தை பத்தின கவலையே இல்லாம போறது தானா? அந்த No Importa மனநிலை. எனக்கு ஞானம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத பத்தியும் எனக்கு கவலை இல்ல. அதுவும் அந்த மூலத்தோட சித்தம்னு முழுசா சரண்டர் ஆகிறது.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் முழுமையான சரணாகதி கலந்த ஞானம். சரி, இதெல்லாம் ஓகே. இது அன்றாட வாழ்க்கையை எப்படி மாத்தும்? இது பிராக்டிக்கலா உதவுமா? இந்த கேள்வி வரும்.
ஆமாமா, அது ரொம்ப முக்கியம். தத்துவம் கேட்க நல்லா இருக்கலாம், ஆமா வாழ்க்கையில என்ன டிஃபரன்ஸ்?
பால்சேகர் சொல்றது வாழ்க்கை எளிமையாகுது.
Life become simple.
எளிமையாகுது.
ஆமா.
ஏன்னா குற்ற உணர்வு, பெருமை, வெறுப்பு, பொறாம மாதிரி மனசுல இருக்கிற பாரம் குறையும் போது மனசுல ஒரு விதமான அமைதி இயல்பாவே வரும்.
ஆனா கவனிக்கணும், வாழ்க்கை சுலபமாயிடும்னு அவர் சொல்லல. ஓ, கஷ்டம் வராதான் இல்லையா?
ஆமா, விதிப்படி நடக்க வேண்டிய கஷ்டம், நோய், இழப்பு இதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனா அதை டீல் பண்ற விதம், மனப்பான்மை அது டோட்டலா மாறிடும். நான் ஏன் இப்படி செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு ஆதங்கப்படவும் மாட்டோம். நடக்கிறது நடக்குதுன்னு ஏத்துக்கிற தன்மை வரும்.
ஒரு சூஃபி பழமொழி சொல்லுவாங்களே, கடவுளை நம்பு ஆனா ஒட்டகத்தை கட்டி போடுன்னு. அது மாதிரிதானா? எல்லாம் விதிப்படின்னு சும்மா இருக்காம செய்ய வேண்டியதை செய்யணுமா?
அருமையான உதாரணம். செயல்பாட்டு மனம், ஃபங்க்ஷனல் மைண்ட், அதோட வேலையை செய்யதான் வேணும். நீங்க ஒரு வேலை செஞ்சா அதை சரியா செய்ய முயற்சி பண்ணுவீங்க. பரீட்சைக்கு படிப்பீங்க, பிசினஸ் நேர்மையா பண்ணுவீங்க. ஆனா அதோட ரிசல்ட் என்னவா இருக்குங்கிற கவலை இருக்காது.
ஏன்?
ஏன்னா ரிசல்ட் நம்ம கையில இல்லைங்கிறத ஆழமா உணர்ந்திருப்போம். செயல முழு கவனம் இருக்கும், பலன்ல பற்று இருக்காது.
இங்க அந்த நோ இம்பார்ட்டாவ தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் யாருக்கு என்னன்னு விட்டுட்டா அது ஒரு மாதிரி அலட்சியம் ஆயிடாதா? மத்தவங்க கஷ்டப்படும் போது கூட கண்டுக்காம இருக்கிறது சரியா?
மிக மிக முக்கியமான கேள்வி இது. பால்சேகர் இத தெளிவா சொல்றாரு. நோ இம்பார்ட்டாங்கிறது முக்கியமா ஆன்மீக முன்னேற்றம், ஞானம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அகந்தையோட கவலைகளை பத்தி தான்.
ஓ, உலக விஷயங்களை பத்தி இல்லையா?
உலக விஷயங்கள்ல அக்கறையின்மையோ உணர்ச்சியே இல்லாம இருக்கிறதையோ அது குறிக்கல. ஒருத்தருக்கு அடிபட்டா நோ இம்பார்ட்டான்னு சொல்லிட்டு போக முடியாது. அங்க இயல்பா கருணை வரும். ஒருத்தரோட புரோகிராமிங்ல கருணை இருந்தா. ஞானம் வந்த பிறகும் ஒருத்தரோட அடிப்படை இயல்பு மாறாதுன்னு சொல்றாரு.
அப்படியா?
கருணையுள்ளவர் ஞானத்துக்கு பிறகும் கருணையோட தான் இருப்பாரு. கொஞ்சம் கடினமானவர் அப்படியே தான் இருப்பாரு. செயல்பாடு மாறும், அடிப்படை இயல்பு மாறாது.
கடைசியா பக்தியையும் ஞானத்தையும் அவர் எப்படி ஒன்னா பாக்குறாரு? இது நிறைய பேத்துக்கு குழப்பமா இருக்குமே. சிலர் பக்தி வேற ஞானம் வேறன்னு பாக்குறாங்க.
பால்சேகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒண்ணுதான். இது அவரோட போதனையில ஒரு முக்கியமான அம்சம். பாதை வந்து சரணாகதியில தொடங்குது. இறைவா எல்லாம் உன் சித்தம்னு பக்தன் சரண்டர் ஆகுறான்.
சரி.
அது முடியறது புரிதல்ல நான் செய்பவன் இல்ல, எல்லாம் பிரக்ஞையோட செயல்னு ஞானி உணர்றான். ரெண்டுமே அகந்தை கரையறதோட வேற வேற வெளிப்பாடுதான். பக்தியில அகந்தை அன்புல கரையுது, ஞானத்துல அது அறிவுல விசாரணையில கரையுது.
இதுக்கு அவர் ஆதி சங்கரர் உதாரணம் சொல்றது ஞாபகம் வருது.
ஆமா, தூய அத்வைதத்தை சொன்ன ஆதிசங்கரர் அவரோட அம்மாவுக்காகவும் வேற வேற தெய்வங்களுக்காகவும் அவ்வளவு உருக்கமா பக்தி பாட்டு பாடியிருக்காரு. அவர் ஒரு மகா ஞானியா இருந்தும் அவர்கிட்ட பக்தி வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடி இருக்கு.
ஏன் அப்படி?
ஏன்னா அடிப்படையில ரெண்டும் ஒண்ணுதான். அகந்தை முழுசா கரையும் போது அங்க மிச்சம் இருக்கிறது பேரன்பா பக்தியா இருக்கலாம், இல்ல தூய அறிவா ஞானமா இருக்கலாம், இல்ல ரெண்டுமாவும் இருக்கலாம்.
ஆக ரமேஷ் பால்சேகரோட இந்த No Importa புத்தகம் சொல்ற ஆழமான பார்வையின் சாரம் இதுதான். எல்லாம் பிரக்ஞை தான். தனிப்பட்ட செய்பவன்னு யாரும் இல்ல. நம்மளோட எண்ணம், செயல் எல்லாமே நம்மளோட மரபணு, சூழல் இதுல உருவான திட்டமிடல் படிதான் நடக்குது. இந்த புரிதல் வெறும் அறிவா இல்லாம அனுபவமா மாறும்போது குற்ற உணர்வு, பெருமை, பொறாம மாதிரி பாரமெல்லாம் குறைஞ்சு மனசுல அமைதி வருது. நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிற பக்குவம் வருது.
ஆமா.
அதே நேரம் நோ இம்போர்ட்டாவோட உண்மையான அர்த்தத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அது ஆன்மீக பற்றின்மையா குறிக்குதே தவிர உலக அலட்சியத்தை இல்ல.
மிகச்சரி. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. பால்சேகர் சொல்ற மாதிரி அகந்தைங்கிறது இந்த வாழ்க்கை நாடகம் நடக்கிறதுக்காக தெய்வீக ஹிப்னாசிஸ் மூலமா உருவான ஒரு மாயைன்னு வச்சுக்கிட்டா, அந்த ஹிப்னாசிஸ் விலகும்போது, அதாவது ஒருத்தருக்கு ஞானம் வரும்போது, அந்த கேரக்டருக்கு, அந்த உடல் மன அமைப்புக்கு என்ன ஆகும்?
ஆமா, அது எப்படி தொடர்ந்து இயங்குது?
அது எப்படி தொடர்ந்து இந்த உலகத்துல இயங்குது? அந்த நாடகத்தை எப்படி வெறும் சாட்சியா மட்டும் பார்க்க முடியுது? இந்த பட்டற்ற செயல்பாடு, நான் செய்யலங்கிற உணர்வு, அதுக்கும் உலகத்துல ஒரு தனியாள தோற்றமளிஞ்சு இயங்குறதுக்கும் இதுக்கு நடுவுல என்ன உறவு? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த நாடகமே இன்னும் சுவாரஸ்யமா மாறுமோ?